இன்று அநேகர் தேவனை தவறான முறையில் ஆராதிப்பதற்கான காரணம் அவர்கள் தவறல்ல, ஆராதனையை பற்றி அவர்களின் தவறான புரிதல் தான் காரணம். பலர் ஆராதனை என்பது நல்ல மியூசிக், இருட்டான நிலையில் கலர் கலராக டிம் லைட் ஆம்பியன்ஸில் கரங்களை அசைத்து ஆடி பாடுவதுதான் என்று நினைக்கிறார்கள். இன்று ஆராதனையில் தேவ பிரசன்னம் இல்லை என்கிறார்கள். ஏன் என்று கேட்டால் சவுண்ட் சிஸ்டமும் செட்டிங்ஸும் சரியில்லை, மியூசிஷியன் டீமும் சரியாக அமையவில்லை, மொத்தத்தில் ஆம்பியன்ஸ் சரியில்லை என்கிறார்கள். உங்களுக்கு தேவ பிரசன்னத்தை உணர முடியவில்லை என்றால் உங்கள் இருதயத்தை தற்பரிசோதனை செய்து பாருங்கள். தேவனுக்கு பிரியமில்லாத பாவ சிந்தனைகள் காணப்படுகிறதா? தவறான உத்தேசத்தோடு செயல்பட்டிருக்கிறீர்களா? உண்மையாக தேவனை நேசிக்கிறீர்களா? இல்லை தேவைகளை பூர்த்தி செய்ய அவரிடம் வந்திருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவனுக்கு முன்பாக நடக்கும் போது உன் நடைகளை சீர்தூக்கி பார். தேவன் விரும்புகிறபடி நீ அலங்கரித்துக் கொள்கிறாயா? அவருக்கு அருகில் வர வேண்டும் என்றால் அலங்காரம் தேவை. அதுதான் பரிசுத்த அலங்காரம். மறைவான பாவங்களை உள்ளே வைத்துவிட்டு இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பரிசுத்தர் என்று பாடுவது வர்ஷிப் அல்ல. பாவங்களை அறிக்கை செய்து பரிசுத்தாவியின் உதவியால் அதை விட்டுவிட வேண்டும். என்னை முழுவதும் அர்ப்பணிக்கிறேன் என்று பாடிவிட்டு ஒன்றையும் அர்ப்பணிக்காமல் மனம் விரும்பினபடி உலகத்திற்கேற்ப வாழ்வது ஆராதனை அல்ல. உங்கள் உதட்டினால் மகிமைப்படுத்தி உங்கள் மனம் தேவனுக்கு தூரமாயிருந்தால் உங்கள் இனிமையான பாடல் வெறும் சத்தமாக தான் தேவன் பார்ப்பார். உருவாக்கப்பட்ட ஆம்பியன்ஸ், மியூசிக், போலியான தீர்க்க தரிசன வார்த்தைகள் மத்தியில் வருவது வெறும் எமோஷனல் வர்ஷிப். அதை தேவ பிரசன்னம் என்று தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தேவ பிரசன்னம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அது உங்கள் வாழ்க்கையை வர்ஷிப்பாக மாற்றிவிடும். உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுப்பதே அவருக்கு உகந்த ஆராதனை. லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தில் மரியாளின் பாடலை பார்க்கிறோம். அவளது ஆவி இரட்சகராகிய தேவனில் களி கூர்ந்தது. காரணம், தேவனோடு ஐக்கியப்பட்டு இயேசுவை பற்றிய வெளிப்பாடு அவருடைய ஆவி பெற்றது. ஆத்மா அதை அறிந்து தேவனை மகிமைப்படுத்தியது. வர்ஷிப் என்றாலே ஆவி தேவாவியோடு ஐக்கியப்பட்டு களி கூர்த்து கொண்டிருக்க வேண்டும். உதடு அல்ல, ஆத்துமா அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆராதனையில் மையமாக இயேசு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆவியோடும் சத்தியத்தோடும் அவரை ஆராதியுங்கள். இயேசுதான் சத்தியம். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் ஆம்பியன்ஸையும் மியூசிக்கையும் தேடவில்லை. ஆவியோடும் உண்மையோடும் ஆராதித்தார்கள். தேவ பிரசன்னம் சிறைச்சாலையே அதிர வைத்தது. ஆராதனை என்பது பாடல் அல்ல. ஆராதனை என்பது பரிசுத்தமும் அர்ப்பணிப்பும் உள்ள ஜீவித முறை. ஆமேன்.